ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. சிவாய திருச்சிற்றம்பலம். தெய்வத்தின் குரல் முதல் பாகம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. சமூக விஷயங்கள். வாழ்க்கை தரம். மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக அரசாங்கத்தார் அநேக திட்டங்களை போட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். நாட்டிலும் தரித்திரம் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டு இருக்கிறது. போதும் என்ற எண்ணம் எவருக்குமே இல்லாமல் பழைய காலத்திலிருந்த திருப்தி இன்றைய ஜனங்களுக்கு அடியோடு இல்லாமல் இருப்பது தரித்திரம்தான். ஒருவன் 2 வேளை காஃபி சாப்பிடுவது 4 வேளையாக உயர வேண்டும். 2 வேஷ்டி வைத்துக் கொண்டிருப்பவன் 20 வேஷ்டி வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் வாழ்க்கை தர உயர்வு என்கிற அபிப்பிராயம் வளர்ந்தால் அது பெரிய தப்பு. வாழ்க்கை தரம் உயர்வது என்று சொல்லிக்கொண்டு வாழ்க்கை தேவைகளை அதிகப்படுத்தி கொண்டு போவதால் துராசைதான் அதிகமாகும். எத்தனை சம்பாதித்தாலும் போதாமல் நாட்டில் தரித்திரம்தான் மிஞ்சும். மனுஷர்களுக்கு மானம் உயிர் இரண்டையும் காப்பாற்றிக் கொள்ள அத்தியாவசியமானவை எவையோ அவை நாட்டில் உள்ள அத்தனை ஜனங்களுக்கும் கிடைக்க வேண்டும். இவற்றை சர்க்காரே சகலருக்கும் கிடைக்கச் செய்ய வேண்டும். அதற்குத்தான் திட்டம் ஒழுங்கு எல்லாம் வேண்டும். அப்படிப்பட்ட நிலை ஏற்பட வேண்டுமானால் வசதி உள்ளவர்கள் கூட நாட்டில் இருக்கும்படியான பரம ஏழை எப்படி வசிக்கிறானோ அப்படி வசிக்க பிரயத்தனம் பண்ண வேண்டும். அவன் குடிசையில் இருந்தால் இவனும் குடிசையில் இருப்பது, அவன் கஞ்சி குடித்தால் இவனும் கஞ்சி குடிப்பது என்று சௌகரியம் இருக்கிறவர்களும் கூட தங்களிடம் பணம் இருக்கிறது என்பதால் தேவைகளுக்கு மேல் அதிகமான வசதிகளையெல்லாம் பெருக்கிக் கொள்ளாமல் வாழ வேண்டும். வசதி இருக்கிறது என்று இவர்கள் பண்ணுகிற சுகஜீவன காரியங்கள் எல்லாம் லக்ஸுரிஸ், அபரிக்கிரகம் என்ற பெரிய தர்மத்துக்கு விரோதம்தான். இந்த தோஷம் வந்துவிட்டால் ஈஸ்வர அனுகிரகம் கூட கிடைக்காது. மனுஷ ஜன்மா பிரயோஜனம் உள்ளதாக ஆக வேண்டுமானால் நமக்கு ஜீவிப்பதற்கு அத்தியாவசியமாக எவ்வளவு தேவையோ அதற்கு மேல் ஓர் இம்மி கூட விரும்பக்கூடாது. இதுவே அபரிக்கிரகம். வசதி இருக்கிறது என்றால் அதை கொண்டு கஷ்டப்படுகின்ற இதர குடும்பங்களுக்கு அத்தியாவசிய வசதியை கூட பெற முடியாதவர்களுக்கு உதவி செய்வதுதான் நியாயம், தர்மம், புண்ணியம். அதுதான் ஒருவனுக்கு மோட்சத்தை அளிக்கும்.
இது தெரியாமல் வசதி இருக்கிறவர்கள் தேவைக்கு மேல் பட்டுப்புடவை, சில்க் ஷர்ட் என்று தோஷத்தை அதிகமாக இப்போது வளர்த்து கொண்டிருப்பது ஒரு பக்கம். அதே சமயம் இவர்களை பார்த்து வசதி இல்லாதவர்களுக்கும் சபலம் பிடித்து ஆட்டுகிறது. அவர்களும் கூட கடன் வாங்கியாவது இந்த வேண்டாத தேவைகளை பூர்த்தி பண்ணி கொள்ள நினைத்து கடனாளியாகி அநேக உபதிரவங்களுக்கு உள்ளாகி வருகிறார்கள். 50-100 வருஷங்களுக்கு முன்னால் யாரும் காஃபி சாப்பிட்டதில்லை. குடிசையில்தான் இருந்தார்கள். ஸ்திரீகள் காதில் பனை ஓலைதான் போட்டுக்கொண்டு இருந்தார்கள். கேழ்வரகு கூழோ கஞ்சியோ தான் சாப்பிட்டார்கள். ஏழைகளோ பணக்காரர்களோ எல்லோரும் ஏறக்குறைய ஒரே மாதிரியான வீட்டில்தான் இருந்தனர். நம் ஜனங்கள் யாவரும் பட்டு துணி உடுப்பதில்லை, காஃபி குடிப்பதில்லை என்று சங்கல்பம் செய்து கொண்டு விட்டால் இப்போது ஒரு குடும்பத்துக்கு செலவாகிற பணத்தை கொண்டு 5 குடும்பங்கள் வாழ முடியும். தேவை என்று ஒன்றை ஏற்படுத்தி கொண்டு விட்டோமானால் அப்புறம் அதை பூர்த்தி செய்து கொள்ளும் ஓயாத பிரயாசை ஏற்படத்தான் செய்கிறது. இது திருப்திக்கும் சாந்திக்கும் பங்கம்தான். போதும் என்ற மனமே பொன்னான திருப்தியை தருவது. சமீப காலம் வரை பட்டாட்டோபம், அதாவது லக்ஸுரி வஸ்துக்களாக இருந்த ரேடியோ, ஃபேன் முதலானவற்றை கூட இப்போது அவசியமாக்கி கொண்டு, அதாவது நெசசரிஸ், இவை கிடைக்கவில்லையே என்று தாபப்படுவதும் அதிருப்திப்படுவதுமாக இருக்கிறார்கள். தேவையை எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகப்படுத்திக் கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சாந்தி குறையும், சௌக்கியம் குறையும், நிம்மதியும் திருப்தியும் குறையும், தரித்திரம் துக்கம் உண்டாகும். ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் என்பதை வாழ்க்கை தரம் என்று மொழிபெயர்ப்பதே சரியல்ல. வாழ்க்கை தரம் என்பது மிகவும் உயர்ந்த விஷயம். நல்ல குணங்களுடன் ஈஸ்வர பக்தியுடன் வாழ்கிற வாழ்வே தரமான வாழ்வு. வாழ்க்கை தரத்தை குவாலிட்டி ஆஃப் லைஃப் என்று சொல்ல வேண்டும். தற்போது பொருளாதார தேவைகளை அதிகமாக்கிக் கொண்டே போவதைத்தான் வாழ்க்கை தரம் என்கிறார்கள். இதை விட்டு மனசினால் உயர்ந்த வாஸ்தவமாகவே வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வதைத்தான் பெரியதாக எண்ண வேண்டும். நான் சொல்லி ராஜாங்கத்தார் கேட்கப் போவதில்லை. ஆனாலும் எனக்கு தோன்றுவதை சொல்லத்தான் வேண்டும். நம் ஜனங்களுக்கு நிஜமாக நல்லது செய்ய வேண்டும் என்றால் இப்போது பொருளாதாரக்காரர்கள் வாழ்க்கை தரம் என்று எதை சொல்கிறார்களோ அதை குறைப்பதற்கு, இறக்குவதற்கு திட்டம் போட வேண்டும், உயர்த்துவதற்கு அல்ல. எளிய வாழ்வு. வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது என்ற வார்த்தை இப்போது ரொம்பவும் அடிபடுகிறது. சர்க்கார் திட்டங்கள் இதற்குத்தான் என்கிறார்கள். எல்லோருக்கும் வயிறு நிரம்ப சாப்பாடு, மானத்தையும் குளிர் வெயிலையும் காப்பாற்ற போதுமான வஸ்திரம், வசிப்பதற்கு ஒரு சின்ன ஜாகை இருக்க வேண்டியதுதான். இதற்கே சர்க்கார் திட்டம் போட வேண்டும். இதற்கு அதிகமாக பொருளை தேடி போவதால் வாழ்க்கை தரம் உயர்ந்து விடாது. உண்மையில் வாழ்க்கை தரம் என்பது வெளி வஸ்துக்களின் பெருக்கத்தில் இல்லை, தரமான வாழ்க்கை மன நிறைவோடு இருப்பதுதான்.
தேவைகளை அதிகமாக்கிக் கொண்டு அவற்றுக்காக ஆலாய் பறப்பதால் நிறைவு ஒருவருக்கும் கிடைக்காது. இதை பிரத்யக்ஷத்தில் பார்க்கிறோம். நாம் மேலை நாட்டுக்காரர்கள் மாதிரி போக போக்கியங்களுக்காக பறக்கிறோம். போகத்தின் உச்சிக்கு போன மேல்நாட்டுக்காரர்களோ அதில் நிறைவே இல்லை என்பதால் நம்முடைய யோகத்துக்கு, வேதாந்தத்துக்கு, பக்திக்கு கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்து கூட நாம் புத்தி பெறவில்லை என்றால் அதுதான் துரதிர்ஷ்டம். ஒருத்தன் பீரோ நிறைய துணி வைத்திருந்தாலோ, கண்ட வேளையில் ஹோட்டலுக்கு போய் கண்டதை தின்பதாலோ, வீட்டை ஏர் கண்டிஷன் செய்து கொண்டு விட்டதாலோ அவனுடைய வாழ்க்கை தரமாகிவிடாது. மனம் நிறைந்திருந்தால் அதுவே வாழ்க்கை தர உயர்வு. மன நிறைவு வெளி வஸ்துக்களால் ஒரு நாளும் கிடைக்காது. வெளி வஸ்துக்களை சேர்க்க சேர்க்க மேலும் மேலும் சௌகரியத்துக்கு ஆசைப்பட்டு கொண்டு புது புது வஸ்துக்களை கண்டுபிடித்து வாங்கிக் கொண்டேதான் இருப்போம். நாம் இப்படி இருப்பதை பார்த்து வசதி இல்லாதவர்களுக்கும் இதே ஆசை வெறியை உண்டாக்கிவிடுகிறோம். இதனால் போட்டி, சண்டை எல்லாம் உண்டாகின்றன. வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதாக ஏகமுஸ்தீப்புடன் இறங்கிய பின்தான் சகலருக்கும் எப்போது பார்த்தாலும் எதையாவது வாங்கிக் கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. நமக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று சதா அரிப்பு இருக்கிற வரையில் நாம் தரித்திரர்கள்தான். இப்போது கோடீஸ்வரனிலிருந்து எல்லோருக்கும் இந்த குறை இருப்பதால் எல்லோருமே தரித்திரர்களாகத்தான் ஆகியிருக்கிறோம். பணம் இல்லாவிட்டால் தான் தரித்திரம் என்பதில்லை, பணம் அதிகமாகிவிட்டதாலேயே எல்லோரும் தரித்திரர்களாகி இருக்கிறோம். இந்த போக்கிய வஸ்துக்கள் அதிகமாக ஆக ஆத்மீக நாட்டம், நல்ல சித்தம் எல்லாமே போய்விடுகின்றன. மேல்நாட்டில் எத்தனை சஞ்சலம், விபச்சாரம், கொலை, கொள்ளை என்று பார்க்கிறோம். அதெல்லாம் இங்கேயும் வருவதற்கு பூர்ண கும்பம் கொடுக்கிறோம். வேண்டாத வஸ்துக்களை அவசிய தேவை என்று நினைத்து கொண்டு அவற்றுக்காக ஆத்மாபிவிருத்தியை அலட்சியம் செய்துவிட்டு பண வேட்டையிலேயே இறங்கியிருப்பதுதான் நவீன வாழ்க்கை முறை. போதும் என்ற மனசோடு நிம்மதியாக வாழ்ந்த காலம் போய்விட்டது. இப்போது யாருக்குமே நிறைவு இல்லை, பழைய நிம்மதி இல்லை. சமூக வாழ்விலும் பரஸ்பர சௌஜன்யம் போய் போட்டியும் பொறாமையும் வலுத்துவிட்டன. ஒருத்தன் ஆடம்பரமாக இருந்தால் மற்றவர்களுக்கும் அதில் ஆசை ஏற்படத்தானே செய்யும். எல்லோருக்கும் எல்லா ஆசையும் நிறைவேறுவது எங்கேனும் சாத்தியமா? ஏமாற்றம் உண்டாகிறது. ஆசாபங்கத்தில் துவேஷம் பிறக்கிறது. எனவே வசதி உள்ளவர்கள் எளிய வாழ்க்கை நடத்துவது அவர்களுக்கும் நல்லது, மற்ற ஜனசமூகத்துக்கும் நல்லது. பழைய காலத்தில் இப்படித்தான் இருந்தது. வேதசாஸ்திரத்தை ரட்சித்தவர்களுக்கு எத்தனை ராஜமானியம் வேண்டுமானாலும் தருவதற்கு ராஜாக்கள் சித்தமாயிருந்தார்கள். ஆனாலும் அவர்கள் பொருளில் ஆசை வைக்கவே கூடாது என்று சாஸ்திரம் விதித்தது. இதை இன்றைக்கும் சில வார்த்தைகளிலிருந்தே ஊகிக்கலாம்.
வெண்கலப்பானை, வைர ஓலை போன்ற வார்த்தைகளை கேட்கிறீர்கள். பானை மண்ணால் செய்தது. முற்காலத்தில் வசதி உள்ளவர்களும் பானைதான் வைத்து சமைத்தார்கள். அப்புறம் வெண்கல பாத்திரம் வந்தது. அதுவே வெண்கல பானை ஆகிவிட்டது. ஓலை என்பது காதிலே வெறும் பனை ஓலையை சுருட்டி போட்டுக் கொள்வதை குறிக்கும். அம்பிகை கூட பனை ஓலை தோடுதான் போட்டிருந்தாள். தாலி தலாபத்த தாட்டங்க என்று ஷியாமலா தண்டகம் சொல்கிறது. பிறகு வைரத்தில் தோடு செய்தார்கள். இருந்தாலும் வைர ஓலை என்று பழைய பெயரும் ஒட்டி கொண்டது. அந்த காலத்தில் வசதியுள்ளவர்கள் 8 அடுக்கு வீடு கட்டி கொண்டதில்லை. எல்லோருடைய வீடும் ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்முடைய சிற்பம் முதலிய சாஸ்திரங்களின் பெருமை தெரிவதற்காக ராஜாக்கள், மந்திரிகள் பெரிய மாளிகை கட்டி கொண்டு இருந்தார்கள். வைசியர்களும் பெரிய வீடுகள் வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் பொதுஜனங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்த பிராமணர்கள் சிறுக கட்டி பெருக வாழ்ந்தவர்கள்தான். எல்லா விஷயத்திலும் அவர்கள் எளிமையாக இருக்க வேண்டும் என்பதுதான் சாஸ்திர விதி. அரண்மனைக்கும் மேலாக கோயில்தான் ஊருக்கே பெரிய வீடு. கோயில் சுவாமிக்குத்தான். ரொம்பவும் உயர்ந்த நகை நட்டு ஆபரணம் எல்லாம் அவருக்குத்தான். உற்சவம்தான் ஊருக்கெல்லாம் கல்யாணம் மாதிரி. தனி மனிதர்களின் டின்னர், டீ பார்ட்டி, ஆடம்பரம் எதுவும் அப்போது கிடையாது. வசதியுடையவர்கள் எளிமையாக வாழ்ந்த வரையில் மற்றவர்களுக்கும் இவர்களிடம் துவேஷம் இல்லை. பிற்பாடு வேத ரட்சணத்தையும் கிராமத்தையும் விட்டு அவர்கள் பட்டணத்துக்கு வந்து பண வேட்டையில் விழுந்ததும் தான் சமூகத்தின் சௌஜன்யமே சீர்குலைந்து விட்டது. பழைய எளிய வாழ்க்கை முறைக்கு திரும்ப எல்லோரும் பிரயாசைப்பட வேண்டும். காந்தி இருந்த வரைக்கும் எளிய வாழ்க்கை எளிய வாழ்க்கை என்ற பேச்சாவது இருந்தது. இப்போது அந்த அபிப்பிராயமே போய்விட்டது. மறுபடி அந்த முறைக்கு மக்களை கொஞ்சத்தில் கொஞ்சமாவது திருப்ப வேண்டும். நிறைவு மனசில்தான் இருக்கிறது என்று உணர்ந்து அவரவரும் கடமையை செய்து கொண்டு எளிமையாக இருக்க வேண்டும். அவரவரும் இப்படி தேவைகளை குறைத்து கொண்டு மனசினால் நிறைந்து சுபிக்ஷமாக இருக்க சந்திரமௌலீஸ்வரர் அனுகிரகம் செய்வாராக. கணக்காயிருக்கணும். கணக்காயிருக்கணும் என்ற வார்த்தைகளை தமிழ்நாட்டில் பண்டிதர், பாமரர் எல்லோரும் உபயோகிக்கின்றார்கள். எனக்கு முன்னால் இங்கே அக்கவுண்டன்ட் ஜெனரல் ஆபீஸிலிருந்து பலர் வந்து உட்கார்ந்திருப்பதை பார்த்தவுடன் அவர்கள் பணக்கணக்குகளை சரிபார்க்கிறவர்கள் அல்லவா, எனக்கு இந்த வாசகம் நினைவுக்கு வருகிறது. பண விஷயத்தில் பெரும்பாலும் நாம் கணக்காகவே இருக்கிறோம். இதை நமக்கு யாரும் சொல்லித்தர வேண்டியதில்லை. ஒரு வஸ்துவுக்கு அதன் விலையை விட ஒரு பைசா அதிகம் கொடுப்போமா? மாட்டோம். பணத்தில் கணக்காக இருப்பது உண்மை. ஆனாலும் பணத்தை கொடுத்து பல வஸ்துக்களை வாங்குகின்றோம். அவற்றில்தான் இத்தனை வஸ்துக்கள் போதும் என்று கணக்காய் இருக்க மாட்டேன் என்கிறோம்.
நாம் நிம்மதியாக உயிர் வாழ்வதற்கு சொற்ப வஸ்துக்கள் போதும். இந்த வஸ்துக்களுக்கு தேவைப்படும் பணத்தை மட்டுமே நாம் சம்பாதனம் செய்வதென்றால் இப்போது போல் ஆலாய் பறக்கவே வேண்டாம். தேசம் விட்டு கண்டம் விட்டு எங்கெங்கோ போய் ஆச்சாரங்களை விட வேண்டாம். சம்பாதிக்க வேண்டியிருக்கிறது. அதற்காக ஆத்ம விசாரத்திற்கும் ஈஸ்வர தியானத்திற்கும் பரோபகாரத்திற்கும் செலவிட வேண்டிய காலத்தை எல்லாம் கணக்கில்லாமல் விரயம் செய்ய வேண்டியிருக்கிறது. இரண்டு தினசில் கால விரயம். முதலில் சம்பாதிப்பதால் கால விரயம், அப்புறம் வேண்டாத வஸ்துக்களை தேடி தேடி போவதில் கால விரயம். நிகர விளைவாகவோ ஆத்மசாந்தியை குலைத்துக் கொள்கிறோம். திருப்தியே இல்லாமல் ஆசை வேகத்திலும் பல சந்தர்ப்பங்களில் ஆசை நிறைவேறாத ஏமாற்றத்திலும் முத்துப்பட்டு அவஸ்தைப்படுகிறோம். நாம் உயிர் வாழ இந்த வஸ்து அவசியம்தானா என்று பார்த்து கணக்காக செலவு செய்வதே உண்மையில் கணக்காய் இருப்பதாகும். வேண்டாத வஸ்துக்களுக்கு பேரம் பண்ணி சாமர்த்தியமாக விலை பேசி அதற்கு ஒரு பைசா கூட அதிகம் கொடுக்கவில்லை என்பதால் கணக்காய் இருந்ததாய் ஆகாது. பணம் மட்டும் இல்லை, இப்படியே வார்த்தைகளை உபயோகிக்கும் போது கூட ஒரு சொல் கூட அதிகமாக கூடாது. அளவாக கணக்காக பேச வேண்டும். அதனால் நமக்கும் சரி, நம் பேச்சை கேட்கிறவர்களுக்கும் சரி பொழுது மிச்சமாகும். வளவளவென்று பேசாமல் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று பழகி கொண்டாலே புத்தியில் ஒரு தீட்சண்யமும் வாக்கில் ஒரு பிரகாசமும் உண்டாகும். சக்தியும் வீணாகாமல் இருக்கும். அதாவது எனர்ஜி வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். எத்தனையோ சண்டை சாடிகளும் மிச்சமாகும். கொட்டிவிடலாம், வாரிவிட முடியுமா என்று பாமர ஜனங்கள் கூட கேட்கிறார்கள். திருவள்ளுவரும் எதை காக்காவிட்டாலும் நாக்கை கட்டுப்படுத்தி காப்பாற்ற வேண்டும் என்கிறார். ஆனால் இப்போது லோகம் முழுக்க ஒரே பேச்சு யுகமாகத்தான் ஆகியிருக்கிறது. நியூஸ் பேப்பர்கள் எல்லாம் அவர் பிரசங்கம் இவர் பிரசங்கம் என்றுதான் போட்டு நிரப்புகின்றன. காரியத்தில் ஏதாவது நடக்கின்றதா என்றால் சைபர்தான். அநேகமாக காரியத்தில் நடக்கவில்லை என்பது தெரியாமல் இருப்பதற்கே சண்ட பிரசங்கமாக பேசி ஏதோ பெரிதாக சாதித்து விட்ட மாதிரி பிரமையை உண்டு பண்ணி வருகிறார்கள். பணம், பேச்சு, அப்புறம் நாம் செய்கிற காரியம், காரியத்திலும் அளவுடன் கணக்குடன் இருக்க வேண்டும். ஆசையா இருக்கிறது என்பதற்காக அவசியமில்லாத அல்லது கெட்டதான காரியங்களை செய்யவே கூடாது. ஆத்மஸ்ரேயசுக்கோ லோகக்ஷேமத்துக்கோ பிரயோஜனமில்லாத காரியங்களில் ஈடுபடவே கூடாது. எல்லாவற்றையும் விட முக்கியம் எண்ணத்தில் கணக்காயிருப்பது. இப்போது நம் சித்தம் ஒரு க்ஷணத்தில் கோடி எண்ணங்களை எண்ணிவிடுகிறது. எண்ணத்துக்கு ஒரு கணக்கு வழக்கே இல்லாமல் இருக்கிறது. இப்படி அதை தறி கெட்டு போக விடக்கூடாது. எத்தனை கஷ்டப்பட்டாகிலும் கொஞ்சம் கொஞ்சமாக பிரயத்தனம் பண்ணி இந்த எண்ண ஓட்டத்துக்கு அணை போட்டே ஆக வேண்டும்.
ஒரே வஸ்துவை நினைப்பது, நினைப்பது கூட இல்லாமல் அதுவே கூட ஆவது, இதெல்லாம் இப்போது முடியாத காரியம். ஆனாலும் இப்போதிலிருந்து கூடிய வரையில் சத்விஷயங்களை மட்டுமே எண்ண ஆரம்பிக்க வேண்டும். சித்தம் சிதற சிதற அத்தனை கத்தனை அதற்கு பல குறைவுதான். அணை போட்டு ஒரு சில நல்ல விஷயங்களில் மட்டும் அதை திருப்பிவிட்டால் அது சக்தியுடன் செயலாற்றி உத்தமமான பிரயோஜனங்களை உண்டாக்கும். அவசியமில்லாத எண்ணங்களில் மனசை ஓடவிட்டு கொண்டே இராமல் இது இதைத்தான் நினைப்பது என்று கணக்காயிருக்கணும். பண விஷயமே நமக்கு முக்கியமாக இருப்பதால் அதில் ஆரம்பித்து ஒவ்வொன்றாக எல்லா விஷயங்களிலும் பேச்சு, காரியம், நினைப்பு எல்லாவற்றிலும் கணக்காயிருக்கணும். இந்த நடைமுறை உலகில் மனுஷர்கள் எல்லோரும் பணமே வேண்டாம் என்று இருப்பது சாத்தியமே இல்லை. பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்று திருவள்ளுவரே சொல்லிவிட்டார். ஆனாலும் அவசியமில்லாமல் ஏராளமாக சம்பாதிப்பதும், அவசியமில்லாமல் விரயமாக செலவழிப்பதும், அல்லது பூதம் காத்த மாதிரி பேங்கில் மூட்டை மூட்டையாக போட்டு வைப்பதும் ரொம்ப பிசகு. போதும் என்ற மனசோடு சம்பாதனம் செய்து அதை கவனத்துடன் செலவழிக்க வேண்டும். சொந்த செலவுகளை அதமபட்சமாக்கிக் கொண்டு தான தர்மங்களுக்கு முடிந்த மட்டும் செலவழிக்க வேண்டும். செலவுகளுக்குள் நமக்கு என்று இல்லாமல் தானமாக செலவழிப்பதுதான் உண்மையில் நமக்கு வரவு. இதனால் புண்ணிய வரவு கிடைக்கிறது. தனக்கென்று செலவழிப்பதால் பெற முடியாத ஆத்ம ஸ்ரேயஸை இதனாலேயே பெறுகிறோம். சொந்த விஷயங்களில் கணக்காயிருந்தால் ஏழை எளியவர்களாலும் கூட ஒரு பைசாவாவது தர்மம் பண்ண முடியும். அப்படி அவர்கள் கொடுக்கிற பைசாவை ஈஸ்வரன் கோடியாக மதித்து அனுகிரகம் செய்வான். பரம ஏழைகளாக இருந்து கொண்டு தங்களால் முடிந்த சத்காரியங்களுக்கு உதவுகிற எத்தனையோ பேர் இருந்திருக்கிறார்கள், இப்போதும் இருப்பார்கள். ஒரு ஒரு பணக்காரனுக்கும் தன்னை விட பணம் படைத்த ஒருத்தனை போல் தான் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. ஆடம்பரத்துக்கும் டாம்பீகத்துக்கும் ஊதாரித்தனமாக செலவழித்து கடன்படுகிறான். உலகத்தில் பணக்காரனுக்குத்தான் ஜாஸ்தி கடன் இருக்கிறது. இது விசித்திரமாக வேடிக்கையாக தோன்றினாலும் வாஸ்தவ நிலை இதுதான். ஏழைகள் எத்தனையோ பேர் கடன் இல்லாமல் இருக்கிறார்கள். பணக்காரர்களில் கடன் இல்லாமல் இருப்பவர்கள் துர்லபமாகத்தான் இருப்பார்கள். போலி அந்தஸ்தை விட்டால் அவனுக்கு இத்தனை செலவு கடன் இருக்கவே இருக்காது. லோகத்தில் எத்தனையோ பேர் கஷ்டப்படுகிற போது நாம் இத்தனை டாம்பீகங்கள் செய்வது நியாயமா என்று அவரவரும் கேட்டுக்கொண்டு செலவை தர்ம நியாயமாக கட்டுப்படுத்தி கொண்டால் எத்தனையோ தான தர்ம பரோபகாரம் செய்யலாம். லோகத்தில் ஒருத்தருக்கும் சாப்பாடு இல்லை, துணி இல்லை என்ற குறையில்லாமல் செய்துவிடலாம். இப்போது செய்கிற டாம்பீகத்தால் ஒரு நாளும் பெற முடியாத ஈஸ்வரானுகிரகத்தையும் இந்த பரோபகாரத்தினால் பெற்றுவிட முடியும்.
ஏழைதான் என்றில்லை, பணக்காரனும் கூட இந்த வஸ்து நமக்கு தேவைதானா, இது இல்லாவிட்டால் பிராணன் போய்விடுமா, இது இல்லாமல் ஜீவிக்க முடியாதா, நம்ம அப்பாவும் தாத்தாவும் இது இல்லாமல் சௌக்கியமாக இல்லையா என்று அவ்வப்போதும் கேட்டுக்கொண்டு செலவழிப்பதில் கணக்காயிருக்கணும். இப்படி செய்தால் கொடுப்பதில் கணக்கில்லாமல் இருக்க முடியும். எடுக்க எடுக்க ஊற்றில் ஜலம் வருகிற மாதிரி கொடுக்க கொடுக்க மகாலட்சுமியின் அனுகிரகம் மேலும் வளரும். நம் தேசத்தில் ஜலத்தை கூட அதிகமாக கொட்டி செலவழிக்க கூடாது என்பார்கள். ஏதாவது ஒரு விஷயத்தில் சிக்கனம் இல்லாவிட்டால் இதே மனோபாவம் மற்ற எல்லாவற்றிலும் வந்துவிடும் என்பதால் இப்படி சொன்னார்கள். சிக்கனமாயிருப்பது கருமித்தனம் அல்ல. சொந்த விஷயத்தில் படாடோபம் இல்லாமல் கணக்காயிருப்பதுதான் சிக்கனம். இதுவே கருமித்தனம் இல்லாமல் தானமும் தர்மமும் செய்வதற்கு உதவும். இதோடு பேச்சில் கணக்காயிருப்பதை குறிப்பாக இக்காலத்தில் முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு சமயத்தில் எந்த தொத்து வியாதி ரொம்பவும் உக்கிரமாக பரவி இருக்கிறதோ அதற்குத்தானே முக்கியமாக சிகிச்சை செய்ய வேண்டும். இன்று பேச்சுதான் ரொம்ப உக்கிரமாக பரவி இருக்கிறது. நம் நீதி நூல்களில் மௌனம் கலகம் நாஸ்தி என்றார்கள். பேச்சு குறைந்தால் சண்டையும் குறையும். மேல்நாட்டில் கூட பேச்சு வெள்ளி என்றால் மௌனம்தான் தங்கம் என்றார்கள். Speech is silver, silence is golden. ஆத்மஸ்ரேயசுக்கு ரொம்பவும் வற்புறுத்தப்பட்ட விஷயம் இது. மௌனம் என்பது ஞான வரம்பு என்றார்கள். அந்த வரம்புக்கு போய் ஒரே மௌனமாயிருக்க நம்மால் முடியாவிட்டாலும் நாம் பேச்சை ரொம்பவும் குறைத்து கொள்ள பாடுபட வேண்டும். பத்திரிகைகளில் பத்தி பத்தியாக வருகிற இத்தனை பேச்சால் வாதங்களும் பிரதிவாதங்களும் உண்டாகி மண்டை உருளுவதை தவிர ஏதாவது உருப்படியான விளைவு இருக்கிறதா? அதில் வருவது போதாது என்று இதை பற்றி நாம் வேறு தொண்டை தண்ணீர் வற்ற விமர்சிப்பதால் தான் ஏதாவது பிரயோஜனம் இருக்கிறதா? இப்படி சக்தியெல்லாம் விருதாவாகலாமா என்று யோசித்து பார்க்க வேண்டும். வாக்கு கட்டுப்பாட்டை அனுஷ்டானத்தில் கொண்டு வர வேண்டும். கணக்காக பேச வேண்டும். பிறருடைய மனசை புண்படுத்தாத பேச்சையே பேச வேண்டும். தன் ஆத்மாவை உயர்த்தி கொள்ள உதவுகிற விஷயங்களையே பேச வேண்டும். எண்ணத்தை கட்டுப்படுத்துவது கஷ்டம். அது இப்போது நம்மால் முடியாமல் போனாலும் பாதகமில்லை. ஆனால் எண்ணியதையெல்லாம் பேசி பேசி இப்போது செய்து வருகிற உற்பாதத்தை நாம் நிச்சயம் குறைக்க வேண்டும். பேச்சில் கணக்கா இருக்கணும் என்று இப்போது நான் பேசுகிறேனே, இதில் கூட நானே கணக்கா இருக்கணும். இல்லாவிட்டால் பேச்சு சுவாரஸ்யம் இழுத்து கொண்டு போய் இதிலிருந்தே வியர்த்தமான சர்ச்சைகள் கிளம்பக்கூடும். அதோடு கூட வளவளவென்று சொல்வதால் இது மனசிலும் சுருக்கென்று தைக்காமல் பிசுபிசுத்து போய்விடும். படிப்படியாக நம் சொற்கள், செயல்கள், சிந்தனைகள், அதாவது ஒர்க், டீட் அண்ட் தாட்ஸ் எல்லாவற்றிலும் ஒரு வரையறை கணக்கு வேண்டும். முடிவில் மனோ வாக்கு காயங்களில் கட்டுப்பாடு வேண்டும். மனசு சிந்திப்பது, வாக்கு பேசுவது, காயம்தான் காரியம் செய்வது, இவை எல்லாம் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தாலே ஆத்ம க்ஷேமகரமாகும்.
இவற்றோடு பணத்தை செலவு செய்வதை முதலில் சொன்னேன். கட்டுப்பாடுதான் யோகம். யோகம் என்பது சிதறிப்போகாமல் ஒன்றி கட்டுப்பட்டிருப்பதுதான் யோகம். கிருஷ்ண பரமாத்மா கூட இப்படித்தான் கீதையில் சொல்லியிருக்கிறார் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம். அதிலே சாங்கியமும் யோகமும் ஒன்றுதான் என்கிறார். அவர் சாங்கியம் என்ற சித்தாந்தத்தை பற்றி பண்டிதர்கள் பல தினசாக தருகிற விளக்கங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், நேராக அந்த சொல்லின் பொருளை பார்த்தால் சாங்கியம் என்பது சங்கியை என்பதிலிருந்து வந்திருக்கிறது. சங்கியை என்றால் கணக்கெடுப்பது என்று அர்த்தம். ஜனசங்கியை என்று சொல்கிறோம் அல்லவா, அது மாதிரி. எதிலும் சரியாக கணக்கிடுகிற புத்தி வந்துவிட்டால், புத்தி இப்படி ஒரு கணக்கிலே கட்டுப்பட்டு நின்றுவிட்டால் அதுவே சலனமில்லாத சமநிலையில் நிற்பதற்கு பழக்கிவிட்டுவிடும். இப்படி சமநிலையில் நிற்பதன் முற்றிய ஸ்தானம்தான் யோகம். பரமலௌகிகமாக பண விஷயத்தில் ஆரம்பித்து கணக்காயிருக்கணும் என்றேன். அதுவே பரம வேதாந்தத்தில் கொண்டு சேர்த்துவிட்டது. திருமூலரும் திருமந்திரத்தில் இப்படித்தான் சொல்கிறார். உண்மையான கல்வி ஈஸ்வர தத்துவத்தை அறிவதுதான் என்று சொல்ல வந்த திருமூலர் கணக்கறிந்தார் கல்வி கற்றறிந்தாரே என்கிறார். இது அவசியம், இது அனாவசியம், இது நல்லது, இது கெட்டது, இது மெய், இது பொய் என்று கணக்கு பண்ணி தள்ளுவதை தள்ளி எடுத்துக்கொள்ள வேண்டியதை கொண்டாலன்றி ஈஸ்வர தத்துவத்தை காண முடியாது, அதாவது அனுபவபூர்வமாக உணர முடியாது என்கிறார். கணக்கறிந்தார்கன்றி காண ஒண்ணாதது, கணக்கறிந்தார்கன்றி கைகூடா காட்சி. ஸ்ரீ மாத்ரே நமக. சிவாய திருச்சிற்றம்பலம்.